அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கோளத்தினுடைய ஆரத்தின் எம்மதிப்புக்கு கோளத்தினுடைய கொள்ளளவு எண்ணளவில் அதன் புறப்பரப்புக்கு சமங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். இப்போ கோளத்தினுடைய கொள்ளளவு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், four by three pi r cube. அதே மாதிரி கோளத்தினுடைய புறப்பரப்பு ஃபோர் பை ஆர் ஸ்கொயருங்கிறது நமக்கு தெரியும். இது ரெண்டையும் நம்ம ஈக்குவல் டு பண்ணணும். ஏன்னா எம் மதிப்பிற்கு ஆரத்தின் எம் மதிப்புக்குன்னு கேட்டிருக்கு. அதனால ஆரத்தை நம்ம பக்கம் வச்சுக்கிடுவோம். இப்போ four by three pi r cube equal to four pi r square. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஆர் கியூப்பை நம்ம பக்கம் வச்சுக்கிடுங்க. அங்க இருக்கக்கூடிய ஆர் ஸ்கொயர் அங்க பெருக்கல்ல இருக்கு, இங்க வரும்போது வகுத்தலாக மாறிடும். ஈக்குவல் டு இப்போ இங்க இருக்கிறது ஃபோர் பை இருக்கு, இங்க இருக்கக்கூடிய ஃபோர் பை த்ரீ பையை அந்த பக்கம் கொண்டு போவோம். இங்க பெருக்கல்ல இருக்கு, இங்க வகுத்தலுக்கு மாறும். அப்போ பாத்தீங்கன்னாக்கி ஃபோர் பை த்ரீ பை. இப்போ பாத்தீங்கன்னாக்கி இந்த பைக்கும் இந்த பைக்கும் கேன்சல் பண்ணலாம். இதுல ஆர் ஸ்கொயர் இருக்கு, இங்க வந்து ஆர் கியூப்ல ஆர் ஸ்கொயர் அடிச்சிட்டோம்னா ஆர் மட்டும் இருக்கு. அப்போ ஆறினுடைய மதிப்பு நமக்கு என்ன கிடைக்குன்னா நாலு. இங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஃபோர் பை த்ரீ மேல வரும்போது த்ரீ பை ஃபோர்னு மாறிடும். அப்போ இந்த நாலுக்கும் இந்த நாலுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ஆறினுடைய மதிப்பு மூணுன்னு வரும். அப்போ ஆறினுடைய என் மதிப்புக்குன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ மூணுங்கிற நம்பருக்கு அது சமம். பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.